Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேக்டோடைய எபிசோட் நம்பர் லெவன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோ வந்து இந்த டோர்னமெண்ட்டுக்காக பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிச்சிருந்திருப்பான் இல்லையா. ஸோ இந்த எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் டோர்னமெண்ட் வரப்போகுது இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா பாடி எக்ஸாமினேஷன் டெஸ்ட் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பியூனோ பார்த்தீங்கன்னா அவன் எதுக்கு இது வைக்கிறாங்க, பக்கத்து காலேஜில் இருந்து கூட இங்கே வந்து இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போறாங்களே, ஸோ என்ன இதுன்ற மாதிரி கேட்டதும் அதான் இன்னும் கொஞ்ச நாளாக டோர்னமெண்ட் வரப்போகுது இல்லை, அதனால நம்மளுடைய பாடி இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஃபிட்டாக இருக்குதா இல்லையான்ற மாதிரி ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அதுவும் இதில் பாஸ் ஆனால் மட்டும்தான் நம்மளை டோர்னமெண்ட்ல சேர்த்துப்பாங்க. அது போக யார் நல்லா ஃபிட்டாக இருக்காங்க, யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு அவங்களுக்கு நம்பர் ஒன் நம்பர் டூன்ற மாதிரியான ரேங்க்கும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்ததே பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஃபிட்னஸ் டெஸ்ட்டை நடக்க ஆரம்பிக்குது. எல்லாருமே நல்லபடியாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்னஸ் டெஸ்டோடைய ரிசல்ட்டை வந்து வெளியில நோட்டீஸ் போர்டில் ஒட்டி வச்சிருக்காங்க. இதை நம்ம ஹீரோயின் பார்க்குறா. பார்த்தா நம்ம ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறான், ரெண்டாவது நம்ம ஹீரோயின் வந்திருக்காங்க, மூணாவது இந்த பக்கத்து காலேஜில் சாம்பியன் பையன் இருக்கான்ல அவன் மூணாவது வந்திருக்கிறான், நாலாவது நம்ம மியா பொண்ணு வந்திருக்கிறா, அஞ்சாவதா வேற ஒரு பையன் வந்திருக்கிறான், ஆறாவதா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வந்திருக்கிறா. ஸோ நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் இருக்கிறதுனால ஹீரோயின் சந்தோஷப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையனும் அந்த திமிரு பிடிச்ச பையனும் வந்து இதை பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ தானே ஃபர்ஸ்ட் இருக்கிறான், அதனால இந்த திமிரு பிடிச்சவனை பார்த்தீங்கன்னா இவெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே புலம்புறான். இப்பவும் சொல்றேன், ஒருத்தனை குறைச்சி எடை போடாத, அவனுக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, அவனுடைய பாடி கண்டிஷனை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறான் அப்படின்னதும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவன் தான் டெய்லி இந்த கூலி வேலைக்கு போறான்ல, ஸோ அதனால கூட இருக்கலாமே, ஸோ கண்டிப்பா அவன் சண்டையில எல்லாம் ஒழுங்கெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னது நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ஹீரோ இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் எடுத்துக்கல தான், ஆனா இப்போ அவனுக்கு யாரு ட்ரெயின் பண்றாங்கன்னு தெரியுமா, இந்த காலேஜிலேயே டாப் த்ரீல இருக்கிற நாங்க தான். ஸோ கொஞ்சம் யோசித்து பார்த்துக்க, இது வரைக்கும் அவன் ட்ரெயின் ஆகலைனாலுமே ஒவ்வொரு செகண்டுமே அவன் பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம ஹீரோவை பத்தி பெருமையா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறமா அந்த சாம்பியன் பையனும் அந்த திமிரு பிடிச்ச பையனும் நம்ம ஹீரோ ட்ரைனிங் எடுக்கிறத பாக்குறாங்க. அவனை பாத்தீங்கன்னா பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறான். இப்பவும் சொல்றேன், அவனை குறைச்சி எடை போடாத, அது போக நீ அவனை ஜெயிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாம்பியன் பையனும் பாத்தீங்கன்னா கிளம்பிடுறான். இந்த திமிரு பிடிச்ச பையனுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு போல, அதனால பாத்தீங்கன்னா அவனும் பயங்கரமா ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறான். கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா இந்த மியா பொண்ணு சமைக்கிறதுனால தானே அடிக்கடி ஹீரோ வீட்டுக்கு போறா, அந்த ஒரு காரணத்துக்காக தானே ஹீரோவுக்கு மியாவை பிடிச்சிருக்கலாம், ஸோ நானுமே பயங்கரமா சமைக்க கத்துக்க போறேன் அப்படின்னு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா யூடியூப்பை பார்த்து சமைக்க கத்துக்கிறா. அப்ப அங்க பாத்தீங்கன்னா இந்த தம்பிக்காரன் வரான். வந்து பார்த்தா டேபிள் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா விதவிதமா சமைச்சு வச்சிருக்காங்க. யாருக்கா இந்த மாதிரி சமைச்சது விதவிதமா இருக்கே என்னதும் வேற யாரு அப்படின்னதும் இவனை பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துடுறான். என்னது நீ சமைச்சியா, காலையிலே எந்திரிச்சு இவ்வளோ சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கிறியா, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையாவும் இருக்கு, ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கு அப்படின்னதும் சரி சரி வா வந்து டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல, என்னது டேஸ்ட் பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் முழிக்கிறான். அப்புறமா வந்து சாப்பிட்டு பார்க்கறான். சாப்பிட்டதுமே இதோடைய ரிசல்ட் அவனுடைய கண்ணில் தெரியுது.
இருந்தாலும் நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இல்லை நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த தம்பிக்காரனுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி மத்தியானமும் நான் தான் சமைக்க போகிறேன், ஸோ இன்னைக்கு ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே நான் சமைச்சதை தான் சாப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் இந்த தம்பிக்காரன் அப்படியே முழிக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண இந்த சீன் நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மியா பொண்ணு பயங்கரமாக ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறா. எந்த அளவுக்கு நம்ம ஹீரோ தாங்குவான்றதை செக் பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோவை நிற்க வச்சு பயங்கரமாக கிக் பண்ணிட்டே இருக்கிறா. கொஞ்சம் பொறுத்துக்க சரியா, கூடிய சீக்கிரமாவே எல்லாம் சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறா. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோவுக்கு அடிபட்டுருது. ஐயோ அடிபட்டுருச்சா, இதுக்கு மேலே நம்ம அப்புறமா ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னதும் இல்லை இல்லை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க நான் தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எந்திரிச்சு நிற்கிறான். இல்லை இல்லை வேணாம், உனக்கு ரொம்பவே அடிபட்டுருச்சு, நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா என்ன சொல்ற நீ, இந்த மாதிரி ஹீரோ விடாமுயற்சியா இருக்கான்ல, ஸோ அதுலேயே அவன் வின் பண்ணிட்டான், ஸோ நீ என்ன பண்றனா இன்னுமே ஃபோர்ஸா மிதி அப்படின்னதும் இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பொண்ணு கிட்ட சண்டைக்கு வரா. என்ன நீ ஹீரோவை மிதிக்க சொல்றேன்னதும் சரி நீ மிதிக்கிறியா இல்லைன்னா நான் மிதிக்கட்டுமா, நான் கொடூரமா கிக் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டேன். இல்லை இல்லை நானே மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மியா பொண்ணும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமா ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறா. அதே டைம்ல இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சமைச்சு இந்த ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருக்கும் அனுப்பி வச்சிட்டா போல. ஸோ தம்பிக்காரனுக்கு கால் பண்ணி எல்லாரும் என்ன சொன்னாங்கன்ற மாதிரி கேட்டதும் அங்கே சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறுல கை வச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. அது போக சில பேரை ஹாஸ்பிட்டலுக்கு வேற தூக்கிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் சமைச்சிருக்கா போல. ஆமா என்ன அளவடி சமைச்சு அனுப்புன, சிக்கனா அது வேற என்னது அப்படின்ற மாதிரி நம்ம தம்பிக்காரன் கேட்கும்போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போனை கட் பண்ணிடுறா. அப்படியே கட் பண்ண இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமா ட்ரைனிங் கொடுத்ததுனால அவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீக்கா இருக்கான். ஸோ அந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா கதவை மூடிட்டு இன்னைக்கு நீ எங்கேயும் போகக்கூடாது, இன்னைக்கு நீ வேலைக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னதும் இல்லை இல்லை நான் கண்டிப்பாக போயாகணும், ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு கான்ட்ராக்ட் போட்டாச்சு அப்படின்னதும் சரி அப்போ நீ போகாத, உனக்கு பதிலாக இன்னைக்கு நான் போறேன், ஏன்னா உன்னால எந்திரிச்சு நிற்க கூட முடியல, இன்னைக்கு ஒரு நாளைக்கான சம்பளத்தை மட்டும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா இது நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு ஹீரோ கிட்ட அந்த மியா பொண்ணே போகட்டும்ன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறான். ஸோ எந்த வேலைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முயல் பொம்மையை போட்டுட்டு நம்ம ஹீரோ இந்த நோட்டீஸ் கொடுப்பான்ல எல்லாத்துக்கும், அதான் நம்ம ஹீரோயின் அடிக்கடி வந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்களே அந்த வேலைக்கு தான் இப்போ இந்த மியா பொண்ணு போக போறா. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் எங்க வராங்கன்னா அவ எப்போதுமே சாப்பிட்ற அந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக வரா. அப்படி வரும்போது இந்த முயல் பொம்மையையும் பார்க்கறா. பார்த்துட்டு சரி நம்ம பொம்மை கிட்ட பேசலாம், அப்பதான் நமக்கும் கொஞ்சம் திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த முயல் பொம்மை கிட்ட வந்து நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா, அதாவது எல்லா பசங்களுக்கும் நல்லா சமைக்கிற பொண்ணை தான் பிடிக்குமா அப்படின்னு கேட்டதும் உள்ள பாத்தீங்கன்னா அந்த மியா பொண்ணு சாக்காகிறா. ஹீரோயின் எதுக்கு இந்த கடைக்கு வந்தா, எதுக்கு இப்போ இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லி தலையாட்டுறா. அப்படின்னா நான் கண்டிப்பா சமைக்க கத்துக்கிட்டு தான் ஆகணுமா அப்படின்னு சொல்ல இந்த மியா பொண்ணு பாத்தீங்கன்னா டக்குன்னு அவளுடைய அந்த பொம்மையை எடுத்துட்டு உன்னாலலாம் சமைக்க கத்துக்க முடியாது, ஏன்னா அதெல்லாம் சின்ன வயசுல இருந்து பிராக்டிஸ் எடுக்கணும், உனக்கு தான் வயசாகிருச்சுல அப்படின்னு சொல்ல இந்த மியா பொண்ணை பார்த்ததுமே நம்ம ஹீரோயின் சாக்காகிக்கிட்டு நீயா அப்படின்னதும் அப்புறம் என்ன ஹீரோ இருப்பான்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளை இன்னைக்கு ஹீரோக்கு பதிலாக நான் வந்தேன் அப்படின்னதும் என்ன சொன்ன நீ, இந்த வேலைக்கு ஹீரோலாம் வந்திருக்கானா, என்னது ஹீரோ வந்திருக்கானா, அவன் தானே ரெண்டு மாசமா அந்த வேலையில இருக்கிறான் அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே சாக்காயிடுறாங்க. அப்படியே மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு அங்கிருந்து வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறமா எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அன்னைக்கு நம்ம ஹீரோ தானே அந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமை ரிசர்வ் பண்ணி வச்சிருந்திருப்பான், அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. அப்புறமா இவா ஹீரோ கிட்ட பேசினதை நினைச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தானே நம்ம ஹீரோ இந்த மாதிரி எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான், அதையும் நினைச்சு பாக்குறாங்க. நினைச்சு பார்த்து ஐயோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே, இப்போ நான் ஹீரோவுடைய மூஞ்சில எப்படி முழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறா. அப்புறமா கட் பண்ணா நைட்டு ஒரு மணி ஆகுது. ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பொண்ணோடைய வீட்டுக்கு வந்திருக்கிறா. அவளை பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்திருப்பா போல. ஸோ அவகிட்ட வந்து நான் இப்போ என்ன பண்றது, அவன்னு தெரியாம நான் என்னுடைய மனசுல இருக்கிற நிறைய விஷயத்த அவன்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவனை பத்தி சொல்லலை, ஆனா என்னுடைய ஃபீலிங்ஸை பத்திலாம் சொல்லியிருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறா. அவளும் தூங்க எவ்வளோ ட்ரை பண்றா, இருந்தாலும் அவளை எழுப்பிக்கிட்டே இருக்க. அதான் ஆல்ரெடியே நான் சொல்லிட்டேன்ல, மறுபடியும் இப்படி தூக்கத்துல இருந்து உயிரை வாங்கிட்டு இருக்கிற, சரி நான் சொல்றதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ, என்னன்னா உனக்கு தான் இப்போ தெரியும், ஆனா நீ தான்றது ஹீரோவுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்குதுல்ல, ஆனா அவன் உன்கிட்ட எதுவுமே காட்டிக்கலல்ல, அது போக உனக்கு அந்த பொம்மைக்குள்ள இருக்கிறது ஹீரோன்னு தெரிஞ்சது ஹீரோக்கு தெரியாதுல்ல, ஸோ அவன் இன்னுமே தெரியலன்னு தானே நினைச்சிட்டு இருப்பான், ஸோ நீ அதையே மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, அது எப்படி நான் மெயின்டைன் பண்றது, அவன் என்னுடைய ரியாக்ஷனை வச்சே கண்டுபிடிச்சிருவானே அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அடுத்தது அவனுக்கு ட்ரெயின் பண்ணும்போது பயங்கர ஹார்டா ட்ரெயின் பண்ணு, உன்னுடைய ஃபுல் பவரை வச்சு அவனை ட்ரெயின் பண்ணு, ஸோ அவன் அதை பத்திலாம் யோசிக்க மாட்டான், மறந்துடுவான், அப்பதான் அவனுக்கு நீ எப்போதுமே நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ இப்போ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு இவளையும் பார்த்தீங்கன்னா தூங்கிடுறா. கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. இன்னைக்கு நம்ம ஹீரோயின் தான் ஹீரோவுக்கு ட்ரெயின் பண்ண போறா. அதனால நேற்று இந்த ஃப்ரெண்டு பொண்ணு சொன்னதே நினைச்சிட்டு இருக்கிறா. அப்புறமா சரி நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமா ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதுதான் சொல்லிட்டு உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவா பயங்கரமா அடிக்கிறா. ஹீரோவால தாக்கு பிடிக்க கூட முடியல. இதை இந்த மியா பொண்ணு பார்த்துட்டு ஏன் இவ இப்படி வேகமா அடிக்கிறா, அடிக்க சொல்லாதான்னு சொல்லிட்டு சண்டைக்கு வருவா. இருந்தாலும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் பாத்தீங்கன்னா நீ அமைதியாரு, இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாதான் நம்மளே மாதிரி டாப்ல இருக்கிறவங்க எந்த மாதிரி சண்டை போடுவாங்கன்னு உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்ல, இந்த சைடு அதே மாதிரி ஹீரோயினும் பாத்தீங்கன்னா ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ அப்படியே கீழே விழுந்துடுறான். இருந்தாலும் இது எனக்கு வேணும், இதை நான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எந்திரிச்சு பாத்தீங்கன்னா வர ஆரம்பிக்கிறான். அப்படியே கட் பண்ணி அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ குளிச்சுட்டு இருக்கிறான். உடம்பு ஃபுல்லா பயங்கரமா வலிக்குது போல. இருந்தாலும் இதை தான் நான் எதிர்பார்த்தேன், நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே போறேன், நான் கண்டிப்பா திமிரு பிடிச்சவனை ஜெயிப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டு பொண்ணும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு பொண்ணை பாத்தீங்கன்னா உனக்கு தான் ஹீரோவை பிடிச்சிருக்குது இல்ல, அப்போ நீ டேரக்டா அவன்கிட்ட போய் பேச வேண்டியது தானே, டேரக்டா அவன்கிட்ட போய் கேட்ட வேண்டியது தானே, இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நான்லாம் போய் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிடுறா. இருந்தாலும் அவளை ஸ்டாப் பண்ணி நீ எதுக்கு இப்படி இருக்கிற, ஒருவேளை அவன் என்ன சொல்லிடுவானோன்னு பயப்படுறியா, சண்டைனா மட்டும் அவ்வளோ தைரியமா இருக்கிற, ஆனா இந்த விஷயத்துல உனக்கு கொஞ்சம் கூட தைரியம் இல்லையா, ஒன்னே ஒன்னு சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கோ, நீ லவ் பண்ணா நீ தான் போராடணும். ஒண்ணுமே பண்ணாம இப்படியே இருந்தா எல்லாமே அதுவே நடந்துருமா? இப்போ அவன்கிட்ட போய் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? அவன் என்ன சொன்னா உனக்கு என்ன? ஆனா நீ உன் இதுல கரெக்டா இருந்தியா? அப்படி இருந்தா மட்டும்தான் உனக்கு நிம்மதியா இருக்க முடியும் அப்படி இப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறா. ஸோ நம்ம ஹீரோனும் பாத்தீங்கன்னா இதை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறா. கட் பண்ண அந்த சைடு நம்ம பியூனோவை தான் காமிக்கிறாங்க. அவனை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ வந்ததுமே நான் உன்னுடைய ஃப்ரெண்டு தானே? ஆமாடா, அப்போ நான் கேட்கறது ஒன்று செய்வியா? என்னன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த பொம்மை வேஷம் போட்டுட்டு வெளியில மக்கள் கூட்டத்துக்குள்ள நிக்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. அது போக இப்பதான் கேள்விப்பட்டேன், நீ ஏதோ அந்த ஐஸ்கிரீம் ஷாப்ல வேலை பார்க்குறியாமே, அங்க கூட இந்த முயல் பொம்மை வேஷம் போட்டுட்டு வெளியில மக்கள் கூட்டத்துல நின்று நோட்டீஸ்லாம் கொடுப்பியாமே. ஸோ என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றுவியா? இன்னைக்கு உனக்கு பதிலாக நான் போறேன், அப்போதான் என்னுடைய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே நிறைவேறும் அப்படி இப்படின்னு சொல்ல ஹீரோ பார்த்தீங்கன்னா இவனுக்கு என்னாச்சு, இந்த மாதிரிலாம் ஆசை இருக்குமா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சரிடா சரிடா இன்னைக்கு நீயே போன்ற மாதிரி சொல்லிடுறான். அதே மாதிரி இந்த பியூனோவும் பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு வேலைக்கு போறான். ஸோ முயல் பொம்மைலாம் போட்டுக்கிட்டு அப்படியே ரோட்ல நின்று நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்போ மனசுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் நீ எப்படிடா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு, சரி இந்த வேலையை நான் வாங்கினதுக்கு காரணமே ஹீரோயின் கண்டிப்பா வருவாங்க, வந்து நம்மளை கட்டி பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். ஸோ ஆக்சுவலாக அந்த மியா பொண்ணு இருக்கால, அவ தான் அந்த பியூனோ கிட்ட சொல்லியிருந்திருப்பா இந்த மாதிரி ஹீரோயின் இந்த ரேபிட் பொம்மையை பார்க்க வந்திருந்தான்னு. ஸோ அதனால தான் இந்த பியூனோவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட இந்த வேலையை வாங்கியிருந்திருப்பான். அப்புறமா ஹீரோயின் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மியா பொண்ணு வரா. ஐயோ இவளா, இவ எதுக்கு வந்திருக்கிறா, இவ பேசியே சாவடிப்பாளே அப்படின்னு நினைச்சுக்கிறா. ஆனா இந்த சைடு மியாவுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நம்ம ஹீரோ தான் இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு, நான் ரொம்ப நாள் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன், என்ன தெரியுமா, எனக்கு ஒன்று ரொம்பவே பிடிக்கும், உனக்கும் என்ன பிடிக்குமா அப்படின்னு கேட்க இவனையும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுனே தெரியல. ஐயோ இவளுக்கு தெரிஞ்சா நம்மளை சாகடிச்சிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா பின்னாடி வந்து அப்படியே வேகமா ஓட ஆரம்பிச்சிடுறான். ஆனா நம்ம மியா விடுற மாதிரி இல்லையே, வேகமா துரத்திட்டு வந்து இவனை பிடிச்சி அப்படியே கட்டி பிடிச்சி எனக்கு தெரியும் உனக்கும் என்ன பிடிக்கும்னு அப்படின்னு சொல்ல இவனும் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க் எடுத்துடுறான். சீனியர் நான் தான் சீனியர் அப்படின்னதும் இந்த மியா பொண்ணும் பார்த்தீங்கன்னா இவனை பார்த்து சாக்காயிக்கிட்டு, அடே இன்னைக்கு உன்னை நான் சாகடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறா. இவனும் தலைந்தெறிக்க ஓடுறான், மியாவும் துரத்திக்கிட்டே பின்னாடி ஓடுறா. அப்படியே சீன் கட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பீனோவுக்கு மூஞ்சி ஃபுல்லாக காயமா இருக்குது. இந்த மியா பொண்ணு தான் அடிச்சிட்டாங்க போல, இவன் எல்லாத்துக்கும் மருந்து போட்டுட்டு இருக்கிறான். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா மறுபடியும் யூடியூப்பை பார்த்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கருகி போயிருது. என்னடா அது, நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே வரமாட்டேங்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நல்லா சூப்பரான ஸ்மெல் ஏதோ அடிக்குது. என்ன ஸ்மெல்ரா அது, இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு அதை ஸ்மெல் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்தா இந்த தம்பிக்காரன் தான் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அடே என்னடா இது ரொம்ப சூப்பராக இருக்கும் போல அப்படின்னதும், ஆமாம் நான் வர்ற வழியில உன்னுடைய ஜூனியர் இருக்கான்ல, அதான் அந்த பியூனோ பையன், அவனுடைய ஹோட்டலை பார்த்தேன். ஸோ அவங்க அம்மா தான் செமையா நூடுல்ஸ் சமைப்பாங்கல்ல, அதனால தான் நான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல இவளும் பார்த்தீங்கன்னா டேய் கொஞ்சம் குட்றான்ற மாதிரி வாங்க போறா, உனக்கு தேவைன்னா நீ வாங்கி சாப்பிட்டுக்க அப்படின்ற மாதிரி மறைச்சிடுறான். அப்புறமா நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா புலம்ப ஆரம்பிக்கிறாங்க, நான் எவ்வளோதான் ட்ரை பண்ணாலுமே என்னால் நல்லாவே சமைக்க முடியல, அது உண்மை தானே, உன்னால் எப்படி சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றத நல்லா கவனி, சமைக்கிறதும் இந்த சண்டை போடுறது மாதிரி தான், ஒரே டைம்ல எல்லா டிஷ்ஷையும் நம்மளால கற்றுக்க முடியாது, அதே இது ஒரே டிஷ்ஷை நீ ரொம்பவே சூப்பராக சமைக்கிறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம், அது உனக்கு ஈஸியாகவே வந்துடும். இப்போ அந்த பியூனாவுடைய அம்மாவை எடுத்துக்க, அவங்க எல்லா டிஷ்ஷையும் சூப்பராக சமைக்க மாட்டாங்கல்ல, ஆனால் இந்த நூடுல்ஸ்லாம் அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது, அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க. ஏன்னா ஒரே ஒரு இதை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு அதில் நம்ம பெஸ்ட் ஆகிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்றதை ட்ரை பண்ணலாமே. உன்னுடைய சண்டையிலையும் அப்படிதான், நீ பாக்ஸிங்கும் சரி இல்லைனா கராத்தையும் சரி எல்லாத்தையுமே ஒரே டைம்ல கற்றுக்க முடியாது, ஆனால் ஒரே ஒரு இதில் மட்டும் நீ மாஸ்டர் ஆகிக்கிட்டு அதுக்கப்புறம் நீ மற்றதை ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்ல இதை கேட்டதுமே நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு யோசனை வருது. ஆமாம்ல நீ சொல்றதும் கரெக்டு தான், ஒரே ஒரு இதில் மட்டும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணால் கண்டிப்பாக நான் அதை நல்லா சமைக்க கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பியூனோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணி விட்றா. என்னென்னு அடுத்த சீன்லேயே காமிக்கிறாங்க. அதாவது இந்த பியூனோவும் அவனுடைய அம்மா மாதிரியே நூடுல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே சமைப்பான்ல, அதனால இவனை சொல்லித்தர சொல்லியிருக்காங்க. ஸோ ஹீரோயின் அந்த இடத்துக்கு வரவும் இவனை பார்த்தீங்கன்னா என்னுடைய தேவதை என்ன தேடி வந்திருக்குடா அப்படின்னு வானத்தில் பறக்கிற மாதிரி நினச்சிக்கிறான். அப்புறமா ஹீரோயின் வந்து எனக்கு சொல்லித்தரியான்னு சொன்னதும் உங்களுக்கு சொல்லித்தராமையா, சரி வாங்க சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு எப்படி நூடுல்ஸை ரொம்பவே சூப்பராக சமைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்படி நம்ம ஹீரோயின் சமைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது, ஹீரோ கூட டான்ஸ் ஆடினது, அது எல்லாமே தான் அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. அப்புறமா சமைச்சு முடிச்சிடுறாங்க. பார்த்தா ஏதோ ஓரளவுக்கு கற்றுக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணால் இந்த நூடுல்ஸை சூப்பராகவே சமைக்க கற்றுப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறா. அடுத்த நாள் ஆகுது. மறுபடியும் நம்ம ஹீரோயின் ஹீரோவுக்கு பயங்கரமாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த வாட்டி ஹீரோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே கற்றுக்கிறான். இதனால ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்புறமா வெளியில வந்ததும் சரி சீனியர் நம்ம கேன்டீனுக்கு போகலாமா அப்படின்னதும் இல்லை இல்லை நான் இப்போ வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு பாய் சொல்கிறாங்க. பார்த்தா அவளுடைய கையில் கொஞ்சம் காயங்கள்லாம் இருக்குது. ஸோ புதுசாக சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, இருந்தாலும் அதை மறைச்சிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறா. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. அப்போ நம்ம ஃப்ரெண்டு பொண்ணும் இந்த மியா பொண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இதை வெளியில இருந்து இந்த பியூனோ பையன் பார்த்துட்டு ரொம்பவே சோகமாகிடுறான். அப்போ திடீர்னு மிஸ்டர் அவங்க வந்து இவனை பயமுறுத்திடுறாரு. பாத்தியா ஒரு பொறுப்பு இல்லாமல் தூங்கிட்டு இருக்காங்க சார், அவங்களே ஏன் சார் திட்டுறீங்க, அவங்க எப்போதுமே எனக்கும் ஹீரோவுக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால ரொம்பவே டயர்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமா சார் இந்த சீனியர் மட்டும் மற்ற மேட்ச்லாம் விளையாடாம டைரக்டா ஃபைனல்ல தானே விளையாடுறாங்க, ஆனா அதுக்கான ட்ரைனிங்லாம் இவங்க எடுக்கிறாங்களா, ஏன் நான் இப்படி கேட்குறேன்னா எனக்கும் ஹீரோவுக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுலேயே இவங்க டைம் எல்லாம் முடிஞ்சு போயிருது, ஸோ அதனாலேயே அவங்களால ட்ரைனிங் எடுக்க முடியல, அதனால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இதை நீ அந்த சீனியர்கிட்டே கேட்ட வேண்டியது தானே அப்படின்னு கேட்டதும் கேட்டேனே, ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா நீ இதை பத்தி கவலைப்படாதடா அப்படின்னு சொன்னாங்க, அப்போ நீ எதுக்கு கவலைப்படுற, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் வாங்கும் பார்த்தீங்கன்னா போயிடுறாரு. கட் பண்ண நைட் ஆகுது. இங்கே இந்த பியூனோவை தான் காமிக்கிறாங்க. அவன் பாட்டுக்கு ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மிஸ்டர் வாங் பார்த்தீங்கன்னா கால் பண்றாரு. இவனும் பார்த்துட்டு இவர் எதுக்கு இந்த டைம் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணா இந்த மாதிரி வெளியில வர சொல்றாரு. இவனும் வெளியில வரான். பார்த்தா மிஸ்டர் வாங் சைக்கிள் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. என்ன சார் சைக்கிள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? அதுவா, இந்த சீனியர்லாம் உன்னை ட்ரெயின் பண்றாங்கல்ல, ஸோ உனக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சைக்கிள் ஓட்ட சொல்ல இவனும் பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு போறான். அப்படியே ரொம்ப தூரம் வந்துடுறாங்க. ஓட்ட முடியாம ஓட்டிட்டே வந்துட்டு இருக்கிறான். சார் இன்னும் எவ்வளவு தூரம் சார் போகணும், எங்க சார் போகணும் அப்படின்னு கேட்டதும், நீ தான் என்கிட்ட ஒரு டவுட் கேட்டல்ல, அதாவது இந்த மாதிரி அந்த மூணு சீனியர் உங்களுக்கு ட்ரெயின் பண்றதுனால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு கேட்டல்ல, அதை உனக்கு காமிக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. பார்த்தா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு இந்த டைம்ல பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறா. இதை பார்த்து அந்த பியூனா அப்படியே மிரண்டு போயிடுறான். பாத்தியா நடு ராத்திரி ஆகுது, ஆனா இன்னுமே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறா. எப்போ அவளுடைய ஸ்வெட்டால இந்த ரூம் ஃபுல்லா தண்ணியாகுதோ அப்பதான் அவளுடைய பிராக்டிஸே ஸ்டாப் பண்ணுவா. இந்த அளவுக்கு இவங்க ஹார்ட் ஒர்க் பண்றதுனால தான் நம்ம காலேஜில் இந்த மூணு சீனியரும் எப்போதுமே டாப்ல இருக்காங்க. ஸோ இப்போ புரியுதா, இவங்களை பத்தி நீ என்னைக்குமே கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம பியூனோ பையனும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஃபீல் பண்றான். கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினா தான் காமிக்கிறாங்க. அவளை பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணை கூட்டிட்டு வந்து இவ சமைச்சதை அவளை சாப்பிட்டு பார்க்க சொல்றா. அவளும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டொமக் வந்து ரொம்பவே சென்சிட்டிவ்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மருந்தையும் எடுத்து மேலே வைக்கிறா. ஸோ எல்லாத்துக்குமே ரெடியாக தான் வந்திருக்காங்க போல. சரி சரி உன்னுடைய ஃப்ரெண்ட் ஆயிட்டேன், ஸோ சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சாப்பிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உண்மைக்குமே இது நீ தான் பண்ணியா, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கிற அப்படின்னதும் ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ இதை வச்சு தான் நான் ஹீரோ கிட்ட என்னுடைய ஃபீலிங்ஸை சொல்ல போகிறேன். அவனுக்கு உண்மைக்குமே என்ன பிடிச்சிருக்கான்றதை நான் தெரிஞ்சுக்க போகிறேன். ஏன்னா என்னை பிடிக்கலன்னா நூடுல்ஸை பிடிக்கலன்னு சொல்லிடுவான் அப்படின்னு சொன்னதும் பரவாயில்லையே நீயும் நல்லா தான் யோசித்துருக்கிற, ஆமாம் ஹீரோவுக்கு நீ என்னைக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்க போற அப்படின்னு சொன்னதும் அது என்னைக்காவது ஒரு நாள் செய்யலாம் அப்படின்னதும் நீ இன்னைக்கே செஞ்சு கொடுப்பேன்னு நினச்சேன், ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுறது, எப்படி நான் ஹீரோவை கூப்பிட்டு செஞ்சு கொடுக்கறது அப்படி இப்படின்னதும் சரி சரி நீ எதுவும் கவலைப்படாத, நான் உனக்கு நல்ல ஐடியாவாக யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த பியூனோ வந்து அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து எதையோ யோசிச்சுட்டு இருக்கிறான். இதை நம்ம ஹீரோ பார்த்ததுமே வேகமாக அவன்கிட்ட வந்து டே என்னடா தனியாக என்ன பண்ணிட்டு இருக்கிற, உடம்பு சரியாயிடுச்சா இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லடா, எனக்கு ஒரு இதை சொல்லணும்னு இருக்குது, ஆனால் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படின்னதும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சொல்லலைன்னா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்ப போவான். இல்லை இல்லை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், அப்பதான் என்னுடைய மனசும் ஃப்ரீ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது சீக்ரெட் இருக்கா அப்படின்னு நீயே என்கிட்ட கேள அப்படின்னதும் சரி சரி சொல்லித்தொலை, உனக்கு ஏதாவது சீக்ரெட் இருக்கா அப்படின்னு கேட்டதும் இப்போதான் அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். நானும் ஹீரோயினும் இப்போ ரொம்பவே க்ளோஸ் ஆகிக்கிட்டோம், இப்போ நாங்கள் நடந்துக்கிற விதமே ஒரு லவ்வர்ஸ் நடந்துக்கிற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். இதை கேட்ட ஹீரோ அப்படியே லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு மாதிரி இருக்குது அவனுக்கு. இவனை விடாம பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஹீரோயின் கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிறாங்கல்ல, ஏன்னு தெரியுமா, டெய்லி அவங்க நாங்கள் கடையை மூடும்போது எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. டேய் தப்பாக நினச்சிக்காதடா, எதுக்கு வருவாங்க தெரியுமா, நான் பண்ணுற நூடுல்ஸை கற்றுக்கிறதுக்காக வருவாங்க. அப்புறம் என்கிட்ட நிறைய பேசுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. அப்புறமா நாங்கள் நிறைய பேசுவோம். ஸோ இப்போல்லாம் நாங்கள் ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டோம் தெரியுமா. அதுவும் அவங்க நூடுல்ஸ் சமைக்கும் போது எவ்வளோ அழகாக இருப்பாங்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்ல இதை கேட்டு நம்ம ஹீரோ ரொம்பவே சோகமாக்கிறான். சரி இதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத சரியா, கூடிய சீக்கிரம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் ரொம்பவே சோகமாக அதை கேட்டுட்டு இருக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் நம்ம ஹீரோயின் வராங்க. வந்து இந்த பியூனோவை மட்டும் கூப்பிடுறாங்க. நம்ம ஹீரோ இதையும் பார்க்குறான். சரி சரி எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நாங்கள் கிளம்புறோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கிளம்புறான். அவங்க போகிறத நம்ம ஹீரோ ஏக்கமாக பார்க்குறான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ எப்படி இருந்துச்சு? செமையாக இருக்குது இல்லை? ஸோ இதுக்கப்புறம் என்னாச்சு, இதனால நம்ம ஹீரோ ஒழுங்காக ட்ரைனிங் எடுத்தானா, மேட்ச்லலாம் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணானா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.